அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களிலே சிறந்தவர்கள் யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களிலே சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அதை நான் சொல்லவில்லை, மனிதர்கள் இருக்காங்கல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றியிருப்பார்களே, இது போன்ற மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மனிதர்களிலே சிறந்தவர் யார் என்று கேட்டால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஒரு நபி, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் தான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை அவரும் ஒரு நபி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையும் ஒரு நபி, அது யார் என்று கேட்டால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப தொடர்ச்சியாக பாருங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி, அவர்களுக்கு பிறந்த நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி, அவர்களுக்கு பிறந்த நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி, அவர்களுக்கு பிறந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் நபியாக்கி இருக்கிறான். எனவே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே போல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை உலகத்திலே எந்த மனிதருக்கும் கொடுக்காத ஒரு அழகை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த உலகத்தை ஒட்டுமொத்த மனிதர்களுக்கான அழகை நம்ம ஒரு மனிதரிடத்திலே குவிப்பதாக இருந்தால் எப்படி இருக்குமோ பாதி அழகை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்ப பாருங்க, எந்த அளவுக்கு அவர் அழகானவராக இருந்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இப்படியான சிறப்புகள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே போல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை சொல்வதாக இருந்தால் மற்ற மற்ற வரலாறுகளை நீங்கள் தேடி பார்த்தால் குர்ஆனுடைய எல்லா அத்தியாயங்களும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசியிருக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் தேடி பார்த்தால் சில பக்கராவிலே சில செய்திகளை சொல்லியிருப்பான், ஆல இம்ரானிலே சில செய்திகளை சொல்லியிருப்பான், சூரத்து நிசாவிலே சில செய்திகளை சொல்லியிருப்பான். இது போல குர்ஆனுடைய பல்வேறு அத்தியாயங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சின்ன சின்ன தகவல்களாக அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதே போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படித்தான். அதுபோல எந்த நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் பேசியிருக்கிறானோ அந்த நபிமார்களெல்லாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை ஒரு அத்தியாயத்திலே பேசுவான், அதனுடைய தொடர்ச்சி அல்லாஹ் வேறொரு அத்தியாயத்திலே பேசுவான், அதனுடைய தொடர்ச்சி அல்லாஹ் வேறொரு அத்தியாயத்திலே பேசுவான். இப்படியாகத்தான்.